வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். மௌனத்தில் கலந்து என்ற நிகழ்ச்சியானது இன்று ஏசிஎஸ் ஜானகிராமன் ஐயா தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் அறிவு திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் இன்று நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மௌனத்தில் கலந்து என்ற தலைப்பில் சிறப்பான முறையில் காலையில் ஒம்பது நாற்பத்தஞ்சு மணி முதல் மாலை நாலு மணி வரை வளாகத்திற்குள்ளேயே மௌனம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தியவர் ஏசிஎஸ் ஜானகிராமன் அவர்கள். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து கலந்து கொண்டு காலை முதல் மாலை வரை மௌனமாக இருந்து உடல் ஆரோக்கியத்தையும் சிறப்பான முறையில் நாம் எவ்வாறு இந்த மௌனத்தின் மூலமாக பெற வேண்டும் என்பதையெல்லாம் சிறப்பாக திரு ஏசிஎஸ் ஜானகிராமன் ஐயா அவர்கள் சிறப்பாக எடுத்துச் சொல்லி காலை முதல் மாலை வரை சிறப்பான முறையில் இந்த மௌன நிகழ்ச்சி நடைபெற்றது. மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்காகவும் உலகம் அமைதியோடு சிறப்பான முறையில் ஆரோக்கியமாக மக்கள் வாழ்வதற்காக இந்த நிகழ்ச்சியானது இன்று சிறப்பாக நடைபெற்றது. மௌனம் எப்பொழுதும் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை சிறப்பான முறையில் வளம் பெறச் செய்யும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏசிஎஸ் ஜானகிராமன் ஐயா அவர்கள் சிறப்பாக நடத்தினார். இதில் பல்வேறு பகுதியிலிருந்து ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சிக்காக ஆற்காடு நகரத்தில் அமைந்துள்ள அறிவு திருக்கோயில் வளாகத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.